நோவா தாத்தா பேழையை பார்த்து கேலி செய்தனராம் மக்கள், கிண்டல் செய்தனராம். பாவம் செய்தனராம், தேவனை பழித்து கொண்டனராம். பாவம் செய்தனராம், தேவனை பழித்து கொண்டனராம். நோவா தாத்தா பேழையை பார்த்து கேலி செய்தனராம் மக்கள், கிண்டல் செய்தனராம். ஓரிரவு இடியுடனே மழையும் வந்தது. உயர உயர தண்ணீர் வெள்ளம் ஏறி சென்றது. ஓரிரவு இடியுடனே மழையும் வந்தது. உயர உயர தண்ணீர் வெள்ளம் ஏறி சென்றது. பாவம் செய்த பாருலகை அழிப்பேன் என்றாரே. கேலி செய்த மக்கள் கூட்டம் அழியும் என்றாரே. பாவம் செய்த பாருலகை அழிப்பேன் என்றாரே. கேலி செய்த மக்கள் கூட்டம் அழியும் என்றாரே. யா, யா. நோவா தாத்தா பேழையை பார்த்து கேலி செய்தனராம் மக்கள், கிண்டல் செய்தனராம். பாவம் செய்தனராம், தேவனை பழித்து கொண்டனராம். பாவம் செய்தனராம், தேவனை பழித்து கொண்டனராம். நோவா தாத்தா பேழையை பார்த்து கேலி செய்தனராம் மக்கள், கிண்டல் செய்தனராம்.